நிச்சயமாக நான் பயப்படுவதெல்லாம் என் சமுதாயத்தினர் மீது வழிகெடுக்கும் தலைவர்கள் வரவிருப்பது பற்றித்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நூல் அபூதாவூது, ஹதீஸ் எண் 4252. நாம் எல்லா மக்களையும் அவர்களுடைய தலைவர்களோடு சேர்த்து அழைக்கும் நாளை நபியே அவர்களுக்கு நினைவூட்டுவீராக. குரான் அத்தியாயம் 7 வசனம் 71. அல்லாஹ் அல்லாதவர்களை அவனுக்குச் சமமாக்கி அல்லாஹ்வை விரும்புவது போல் அவர்களை விரும்புவோரும் மனிதர்களில் இருக்கிறார்கள். ஆனால் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வையே அதிகம் விரும்புவார்கள். மேலும் இந்த அநியாயக்காரர்களால் முடிந்தால் பார்த்துக் கொள்ளட்டும், அல்லாஹ் தரப்போகும் வேதனை எப்படியிருக்கும் என்று. முழு வல்லமையும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. நிச்சயமாக தண்டனை கொடுப்பதில் அல்லாஹ் மிகவும் கடுமையானவன் என்பதையும் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் வேதனையைக் கண்டதும் இவர்கள் யாரை பின்பற்றினார்களோ அத்தலைவர்கள் தம்மை பின்பற்றிய இவர்களை கைகழுவிவிட்டு தாங்கள் தப்பித்துக் கொள்ள வழி தேடுவார்கள். தலைவர்கள் மற்றும் பின்பற்றியவர்களாகிய அவர்களிடையே இருந்த பந்தம் யாவும் அறுபட்டுவிடும். அப்போது பின்பற்றியவர்கள், நமக்கு உலகில் வாழ இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் தலைவர்கள் நம்மை கைகழுவியதைப் போல் நாமும் அவர்களை கைகழுவிவிடலாமே என்று தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள். இவ்வாறாக அவர்கள் செய்த செயல்கள் அவர்களுக்கே வினையாக வந்து நிற்பதை அல்லாஹ் எடுத்துக் காட்டுவான். மேலும் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து வெளியேறவே மாட்டார்கள். குரான் அத்தியாயம் 2 வசனங்கள் 165, 166, 167.